அன்பிற்கினிய பெரியோர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அன்பின் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன் ஒரு அருமையான ஒரு கதையோடு உங்களை நான் சந்தித்தேன். புறநானூற்று கதைகள் உங்களோடு தொடர்பு கொள்வது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த புறநானூறு வீரத்தை, காதலை எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. தமிழர்களின் கருவூலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்படி கருவூலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த புறநானூறு வீரம் மட்டுமல்ல, ஒரு நாடாளும் மன்னன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற சிந்தனையையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. மூவேந்தர்களின் நாடுகளில் பாண்டிய நாடு மிக முக்கியமான சிறப்பு பொருந்திய ஒரு நாடு. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நாடு பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாட்டை அறிவுடை நம்பி என்கின்றவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய ஆட்சியில் பிசிராந்தையார் அருமையான சிறந்த பாடல்களை இயற்றக்கூடிய, மன்னனுக்கு ஆலோசனைகளை நல்ல விதமாக வழங்கக்கூடிய ஒரு அமைச்சராக விளங்கி கொண்டிருந்த புலவராக விளங்கி கொண்டிருக்கின்றவர். எப்போதும் பிசிராந்தையார் என்ன சொல்லுகின்றாரோ அதன்படி செயல்படுவது பாண்டியன் அறிவுடை நம்பியினுடைய வழக்கமாக இருக்கின்றது. ஒரு நாள் பிசிராந்தையார் பாண்டியன் அறிவுடை நம்பியை சந்திக்க வருகின்றார். என்ன பிசிராந்தையாரே, எல்லோரும் நலமாக இருக்கின்றீர்களா? நாடு நலமாக இருக்கின்றதா? என் மக்கள் என்னை பற்றி எப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று அவரிடத்தில் இன்முகத்தோடு கேள்விக்கணைகளை தொடுக்கின்றார். அப்போது பிசிராந்தையார், நம்பி, ஒரு மா அளவு சிறிய நிலமாக இருந்தாலும் சரி, அதில் விளைகின்ற நெல்லை அறுத்து பதப்படுத்தி சோறாக்கி உருண்டை உருண்டையாக உருட்டினால் யானைக்கு அது பல நாட்களுக்கு உணவாக இருக்கும்.
அதே நேரத்தில் நூறு செரு அளவுடைய பெரிய நிலமாக இருந்தாலும் அந்த நிலத்தில் விளைந்திருக்கின்ற நெல்லை நீயே சென்று உண்டுகொள் என்று யானையை அவிழ்த்து விட்டோம் என்றால் அந்த யானை நிலத்திலே செல்லு வாயில் செல்லுகின்ற அந்த நெல்லை காட்டிலும் உணவை காட்டிலும் அதனுடைய பரந்த காலில் மிதிபடுகின்ற உணவுதான் அதிகமாக அழிந்து போகக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார் பிசிராந்தையார். நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. ஏதேனும் யானை கதை, குதிரை கதை என்று கதை சொல்ல வருகின்றீர்களா? விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட் சொல்லுகின்றார். அதற்கு பிசிராந்தையார், அரசே, தங்களுடைய ஆட்சியின் நிலையை நான் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை சொல்லுகின்றார். என்னுடைய ஆட்சியில் என்ன குறையை கண்டீர்கள்? தாராளமாக சொல்லுங்கள், இப்போதே நான் நிவர்த்தி செய்கின்றேன். நான் ஏதேனும் ஆட்சியிலே குறை வைத்திருக்கின்றேனா என்று கேட்கின்றார். அப்போது பிசிராந்தையார், உங்களுடைய ஆட்சியில் எந்த குறையும் அல்ல, நீங்கள் ஆட்சி செய்கின்ற விதம் மிக தெளிவாக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. ஆனால் நீங்கள் சிலருக்கு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றீர்கள். அந்த பொறுப்புகளை பெற்றிருக்கின்றவர்கள் செய்கின்ற பல செயல்கள் தான் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. பீடிகை போட வேண்டாம். என் ஆட்சியில் பொறுப்பில் இருக்கின்றவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை தெளிவாக சொல்லுங்கள் என்று பிசிராந்தையாரிடம் அறிவுடை நம்பி கேட்கின்றார். அதற்கு பிசிராந்தையார், மக்களிடம் தெய்வமாக விளங்குகின்ற நீங்கள் சிறந்த அரசனாக விளங்குகின்றீர்கள். சிறந்த அரசனாக விளங்குகின்ற ஒரு நாட்டினுடைய அரசன் தன்னுடைய நாட்டு மக்களின் நிலையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு வரி வசூல் செய்தார் என்றால் அந்த நாட்டு மக்கள் தாங்கள் கொடுக்க வேண்டிய வரி பணத்தை தெளிவாக எல்லாவற்றையும் முழுமையாக செலுத்துவார்கள். அரசாங்கத்திற்கு வேண்டிய வரியும் சென்று சேரும். அரசனும் தன்னுடைய நாட்டு மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து தன்னுடைய நாட்டை வளமாக வைத்திருக்க முடியும். ஆனால் அறிவு குறைந்து ஒரு அரசன் ஆட்சி செய்வான் என்றால் அவனுடைய நாட்டில் பொறுப்பில் இருக்கின்றவர்கள் ஏராளமான வரிப்பணத்தை மக்கள் மீது சுமத்தி மக்கள் வரியை செலுத்த முடியாத துன்பத்தை அனுபவிக்கின்ற அளவிற்கு கொடுமைப்படுத்துகின்ற ஒரு நிலைதான் ஏற்படுகின்றது. இந்த நிலைதான் பல இடங்களில் தங்களுடைய ஆட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை எடுத்துச் சொல்லுகின்றார். நீங்கள் சொன்னதை நான் புரிந்து கொண்டேன். இப்போதே அதற்கான நடவடிக்கையில் இறங்குகின்றேன். உங்களை போன்ற புலவர்கள், பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அவ்வப்போது என்னுடைய நாட்டின் நிலையை எனக்கு எடுத்துரைத்தால்தான் நான் என்னுடைய பணியை சிறப்பாக செயல்பட முடியும். நீங்கள் சொல்லுகின்ற எந்த ஆலோசனையும் ஏற்று நான் செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன். இப்போதே என் நாட்டில் இருக்கின்ற குறைகளை எல்லாம் நீக்குவதற்கு வேண்டிய முயற்சியை செய்கின்றேன். மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அறிவுடைய அரசனாக விளங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். என்னுடைய ஆட்சியில் குறைகள் இருந்தால் அவற்றை களைவதற்கு இப்போதே நான் புறப்படுகின்றேன். உங்களுடைய அறிவுரை, உங்களுடைய இந்த செயல் மிகவும் போற்றுதலுக்குரியது. உங்களை நான் பாராட்டுகின்றேன் என்று சொல்லுகின்றார். அதற்கு பிசிராந்தையார், அரசர்களால் போற்றப்படுவதும் புகழப்படுவதும் பாராட்டப்படுவதுதான் புலவர்களின் தொழில் என்பதல்ல. அரசர்கள் தவறு செய்கின்ற போது துணிச்சலோடு அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி மக்களின் நலனுக்காக ஒரு அரசாங்கம் நடைபெற வேண்டும், மக்கள் மகிழ்ச்சியுடன் ஒரு அரசாங்கத்தில் வாழ வேண்டும், அந்த அரசாங்கம் மிகச்சிறந்த அரசாங்கம் என்று மக்களால் போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும். அப்போதுதான் ஒரு அரசாங்கம் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு மக்களின் நிலையை தாரகமாக கொண்டு செயல்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை எடுத்துரைப்பதே இந்த புலவர்களாகிய எங்களுடைய பணி. அதைத்தான் நாங்கள் செய்திருக்கின்றேன், உங்களிடத்திலே சொல்லி இருக்கின்றேன். தாங்கள் இந்த கட்டளையை, இந்த நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு தங்கள் நாட்டினுடைய மேன்மைக்கும் வளர்ச்சிக்கும் பாடுபடுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. தங்கள் மீது வைத்த நம்பிக்கையால் தான் நான் அஞ்சாமல் துணிச்சலோடு எடுத்துச் சொன்னேன் என்று பதில் சொன்னார் பிசிராந்தையார். இதைத்தான் நம்முடைய புறநானூற்றிலே காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பல் நாட்கு ஆகும், நூறு செரு ஆயினும் தமித்துப்புக்கு உணினே வாய்ப்புகு வதனினும் கால் பெரிது கெடுக்கும் என்று புறநானூற்று பாடல் எடுத்துரைக்கின்றது. அறிவுடை வேந்தா நெறியறிந்து செயல்படுங்கள் என்று புறநானூற்றிலே பிசிராந்தையார் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை சொல்லி இருக்கின்றார். எனவே நாடாளுகின்ற தலைவர்கள் தங்களுடைய ஆட்சியில் மக்களின் நிலையை அறிந்து மக்களின் நிலைக்கேற்ப வரி வசூல் செய்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றினால் ஒரு நாடு நன்றாக வளர்ச்சியடையும், மக்களும் நன்றாக அந்த அரசன் கீழ் அந்த தலைவர்களின் கீழ் நன்றாக வாழ்வார்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.